எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. Welcome to Happyhome Radhikasivakumar YouTube channel. இன்றைக்கி வந்து margazhi மாதம் தொடங்கின நாள்லேருந்து ஒரு மூணு நாள் விலாகை உங்களுக்கு வந்து நான் கிளிக் பண்ணி கொடுத்துருக்கேங்க. பொதுவாகவே margazhi மாதம் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த எயிட்டிஸ் நைன்டிஸில் பிறந்தவங்களுக்கு தெரியும், பொதிகை சேனலில் வந்து krishnaருடைய ஸ்டோரிஸ் எல்லாம் நிறைய போட்டு அதில் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி எனக்கு krishnaர்னாலே ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த வருஷம் வந்து நம்ம வீட்டுக்கு மண்ணால் செய்த ஒரு krishnaரை வந்து krishna ஜெயந்தி அன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் யோசித்து, சரி margazhi மாதம் தான் வந்திருக்கு, நம்ம வீட்டுக்கு andalையும் நம்ம வந்து வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு கொலு பொம்மைகள்லாம் விற்கிற இடத்துக்கு போயிட்டு இந்த andalையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து நல்லா andalுக்கும் krishnaருக்கும் நல்லா அலங்காரம் செய்து பூவெல்லாம் வச்சுட்டு தினம் தினம் அந்தந்த நாளுக்குரிய பாசுரமெல்லாம் பாடி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்னால் முடிஞ்ச பழமோ இல்லை பாயசம் ஏதோ ஒரு நெய்வேத்தியம் செய்து தினம் தினம் நான் வழிபட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். இந்த margazhiயில் அதிகாலையில் எழுந்து நம்ம சீக்கிரம் குளித்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்யும்போது நம்ம உடலும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, மனமும் ரொம்ப தெளிவாக ரொம்ப நேர்மறையான ஆற்றல் நிறைந்து இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.